வணக்கம். அம்மாவின் சமையல் குறிப்புக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி அம்மாவின் சமையல் குறிப்பில் காடை குழம்பு எப்படி செய்யணும்னு சொல்கிறேன். அதுக்கு தேவையான பொருள்: காடை இரண்டு, நறுக்கிய வெங்காயம் ஒரு கப்பு, நறுக்கிய தக்காளி ஒரு கப்பு, பட்டை கிராம்பு ஏலக்காய் சிறிதளவு, நறுக்கிய உருளைக்கிழங்கு ஒரு கப்பு, இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு ஸ்பூன், அரைத்த தேங்காய் அரை மூடி, மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், கறி மசாலா தூள் ஒரு ஸ்பூன், புதினா கொத்தமல்லி சிறிதளவு, எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. இப்போ இதை எப்படி செய்யணும்னா, ஃபஸ்ட்டு காடையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு துண்டு துண்டாக நறுக்கி வச்சு அதில் மஞ்சள் தூள், கறி மசாலா இது ரெண்டையும் போட்டு பெசரி கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கணும். அப்புறம் வாணலியில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சோன்னியுமே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மூணையும் போட்டு நல்லா தாளிச்சிட்டு நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எல்லாத்தையுமே சேர்த்து வதக்கி நறுக்கி வச்சுருக்க உருளைக்கிழங்கு, மிளகாய்த்தூள், மல்லித்தூள், புதினா இது எல்லாத்தையுமே சேர்த்து மறு டைம் பெரட்டி விட்டுட்டு இந்த அரைச்சி வச்சுருக்க தேங்காயையும் அதில் கொட்டி கிளறி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். குழம்பு நல்லா கொதித்து வரும்போது இந்த பெசரி வச்சுருக்க காடைக்கறியையும் அதில் போட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கிளறி விட்டு குழம்பு கெட்டியானதுக்கப்புறமே இறக்கி வச்சு நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி இலையை தூவி பரிமாறினீங்கன்னா சுவையான காடை குழம்பு ரெடி ஆகிடும். இந்த காடை குழம்பை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு சொல்லுங்கள். Thank you.